Hare Krishna. பகவத் கீதை உண்ம உருவில் அத்தியாயம் ஏழு, பூர்ணத்தின் ஞானம், பதம் பதினொன்று. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. பலம் பலவதாம் சாஹம் காமராக விவர்ஜிதம் தர்மோ விருத்தோ பூதேஷு காமோஸ்மின் பரதர்ஷபம். பலம் பலவதாம் சாஹம் காமராக விவர்ஜிதம் தர்மோ விருத்த பூதேஷு காமோஸ்மின் பரதர்ஷபம். மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை வழங்கியவர் தேவதுராச பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். பரதர்களின் தலைவா அர்ஜுனா, காமமும் பற்றுதலும் அறவே இல்லாத பலசாலிகளின் பலம் நானே. தர்மத்தின் கொள்கைகளுக்கு விரோதமில்லாத காமமும் நானே. ஓம் அக்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷோரன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் யாசம் ததோ ஜயமுதீரயேத். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. பல நேரத்தில் பல பேருக்கு சந்தேகங்கள் வரலாம், காமத்தை பற்றி ஏன் சாஸ்திரத்தில் உள்ளது அப்படின்ட்டு. அதாவது நமது சாஸ்திரம் அப்படிங்கிறது அனைத்தையும் குறிப்பிடப்பட்டு இருக்கின்றன. நம்ம சாஸ்திரத்தில் இந்த விஷயம் விஷயத்தை பற்றி இல்லை அப்படின்னு சொல்லவே முடியாது. காமத்தை பற்றியாக இருந்தாலும், இல்லை வந்து ஆயுர்வேத கலைகள், இல்லை வந்து யோக பயிற்சி, உடலை எப்படி பேணி காப்பது, அதுக்கப்புறம் அழகு குறிப்புகள், அதுக்கப்புறம் வந்து பக்தியை பற்றி, விஞ்ஞானத்தை பற்றி, அறிவியல் அனைத்தும் இருக்கின்றன. இந்த காலத்தில் தான் நம்ம ஏதோ ராக்கெட்டை விட்டுட்டோம், அதுக்கப்புறம் விமானத்தை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்ட்டு ரொம்ப பெருமைப்படுறோம். ஆனால் அந்த காலத்தில் கர்தம முனி அப்படின்னு ஒரு முனி இருந்தார். தேவகூத்தியை திருமணம் செய்து கொண்டார். அவர் வந்து ஒரு ஏரோப்ளான ஏரோ ஆகாய விமானத்தை கண்டுபிடித்தார். எப்படின்னா அவருடைய சித்தியின் மூலமாக. அது எவ்வளோ பெரிய விமானம் அப்படின்னா, ஒரு பட்டணத்தை வந்து ஒரு பட்டணத்தை ஒரு பட்டணம் எவ்வளோ பெருசு இருக்குமோ அவ்வளோ பெரிய விமானத்தை கண்டுபிடித்தார். இப்போல்லாம் இப்போ இருக்கிற விமானங்கள் வந்து முந்நூறு பேர், நானூறு பேர், மிஞ்சி போனால் ஆயிரம் பேர், அதுக்கு மேலே வந்து போகும் பயணம் செய்ய முடியாது. ஆனால் கர்தம முனி தயாரித்த விமானம் எவ்வளோ பேர் வேணாலும் போகலாம். அதில் பூங்காக்கள் இருக்கின்றன, குளங்கள் இருக்கின்றன, அதுக்கப்புறம் வந்து அரச மாளிகைகள் இருக்கின்றன. ஆயிரக்கணக்கான வந்து மக்கள் வந்து பிரயாணம் செய்யலாம். அதுக்கப்புறம் அந்த விமானம் வந்து சொர்க்கலோகம், நரகலோகம் எல்லா உலகத்திற்கும் எடுத்து செல்லும். அதுபோல வந்து அற்புதமாக கண்டுபிடித்தார்கள். அதுபோல வந்து காமத்தை பற்றியும் சாஸ்திரத்தில் கொடுக்கப்பட்டிருக்கின்றன.
எதற்காக அப்படின்னா பரக பகவான் இங்கே குறிப்பிடுகின்றார், காமோஸ்மின் பரத ரிஷப. காமம் அப்படிங்கிறது தர்மம். ஏன் தர்மம் அப்படின்னா ஆணும் பெண்ணும் குழந்தைகளை பெற்றெடுப்பதற்காக இணையப்படும் காமம் தர்மம் என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து ஒரு புனிதமான நிகழ்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து ஒரு திருவிழா, கர்ப்போதான சம்ஸ்காரம் என்று அழைக்கப்படுகிறது. அதனாலதான் ஒரு திருவிழாவாகவே கொண்டாடுகின்றார்கள். கர்ப்போதான சம்ஸ்காரம் அப்படின்னா என்ன அப்படின்னா, கர்ப்ப தாயினோட ஒரு பெண்ணினுடைய கர்ப்பத்தில் ஒரு ஆண் என்ன செய்கின்றார் அப்படின்னா வந்து விதையை விதைக்கின்றார். இதற்கு பெயர் கர்ப்போதான சம்ஸ்காரம் என்று அழைக்கப்படுகிறது. இது எப்படி செய்ய வேண்டும் அப்படின்னா, முதல்ல பகவான்டம் நம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். என்ன பிரார்த்தனை செய்ய வேண்டும் அப்படின்னா, எங்களுக்கு நல்ல குழந்தைகளை கொடுங்கள் அப்படின்ட்டு பகவான்கிட்ட பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் வந்து பிறக்கக்கூடிய குழந்தை உங்களுக்கு பக்தனாக வர வேண்டும். அதுக்கப்புறம் இந்த உலகத்தில் அமைதியை ஏற்படுத்த வேண்டும் அப்படின்னு நம்ம முதல்ல வந்து பிரார்த்தனை செய்யணும். அதுக்கப்புறம் வந்து பகவானுடைய நாமம், ஸ்ரீல பிரபுபாதர் குறிப்பிடுவார், நாம் வந்து ஆணும் பெண்ணும் இணைவதற்கு முன்பு சாந்தமாக அமைதியாக அமர்ந்து பகவானுடைய நாமத்தை ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே பகவானுடைய நாமத்தை சொன்னோம் அப்படின்னா நம்மளுடைய மனம் என்ன ஆகும் அப்படின்னா தூய்மை அடையும். ஆணினுடைய மனமும் பெண்ணினுடைய மனமும் தூய்மையாக இணையும் பொழுது, காமம் செய்யும் பொழுது தூய்மையாக இருந்துச்சு அப்படின்னா சாந்தமான குழந்தை, பக்தியுடன் இருக்கின்ற குழந்தை வந்து பிறக்கும். இல்லை அப்படின்னா வந்து நம்மளும் இப்போ அலுவலகத்தெல்லாம் போயிட்டு வேலை செஞ்சுட்டு பரபரப்பா ஓடிக்கிட்டே அதே போல் நம்ம ஆணும் பெண்ணும் இணைந்தால் அதுக்கப்புறம் பரபரப்பாக இருக்கின்ற ஒரு குழந்தை வந்து பிறக்கும். பிறந்ததுக்கு அப்புறம் வந்து கஷ்டப்பட வேண்டியதான் நம்ம. அதனால் வந்து பகவானுடைய நாமத்தை சொல்லி அதுக்கப்புறம் சாஸ்திரங்களை படித்து அதுக்கப்புறம் வந்து பகவானை வணங்கிவிட்டு தூய்மையான மனதுடன் பக்தியுடன் வந்து நம்ம வந்து காமத்தில் ஈடுபடும் பொழுது அழகான தங்கமாக இருக்கின்ற குழந்தைகள் வந்து பிறப்பார்கள். அதுக்கப்புறம் வந்து ஆணும் பெண்ணும் தூய்மையான உடை உடுத்திருக்க வேண்டும், தூய்மையான இடத்தில் இணைய வேண்டும். அதுக்கப்புறம் வந்து மங்களமான நேரத்தில், மங்களமான நேரம் அப்படின்னா பகல் நேரத்தில் ஆணும் பெண்ணும் இணையக்கூடாது. வந்து குழந்தைகளை பெறுவதற்கான நேரம் இரவு நேரம் மட்டுமே. இது ஏன் வந்து புனிதமான விஷயம் அப்படின்னா, நாம் நல்ல குழந்தைகளை பெற்றெடுத்தால் இந்த உலகத்துக்கே அரசனாக கூட வரலாம், இல்லை வந்து இரண்யகசிபுவை போல அசுரனாக கூட வரலாம். நாம் வந்து நாம் வந்து குழந்தை பெறுவதில் வந்து என்னைக்குமே வந்து நாம் முனைப்புடன் இருக்க வேண்டும், எப்பொழுதுமே எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். அதனால தான் பகவான் இங்கே குறிப்பிடுகின்றார், காமோஸ்மின் பரத ரிஷபா. இது வந்து தர்மம் என்று அழைக்கப்படுகிறது. இது வந்து ஏதோ ஒரு ஆணும் பெண்ணும் இணைவது கீழ்த்தரமான விஷயம் கிடையவே கிடையாது. குழந்தைகளை பெறு பெறுவது அப்படிங்கிறது ரொம்ப பொறுப்பு வாய்ந்தது. ஒரு குழந்தைகளை பெற்று எடுத்துட்டு ஒரு நாள் ஆணும் ஒரு ஆணும் பெண்ணும் இணைஞ்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ நாள் இந்த குழந்தைகளை கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு நம்ம காப்பாற்ற வேண்டி இருக்கிறது. அதனால் வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா வந்து சில நேரத்தில் வந்து ரொம்ப கஷ்டமாக கூட இருக்கின்றன. ஒரு ஆணும் பெண்ணும் இணைகின்றார்கள், அதுக்கப்புறம் குழந்தையை வந்து கொன்று விடுகின்றார்கள் கர்ப்பத்திலேயே. இல்லைன்னா வந்து குழந்தைகள் பிறந்துருச்சு அப்படின்னா வந்து குப்பை தொட்டியில் போட்டு விட்டு ஓடுகின்றார்கள், இல்லை வந்து ஒரு அனாதை ஆசிரமத்தில் விட்டு விட்டு ஓடுகின்றார்கள். இதெல்லாம் வந்து தர்மம் கிடையாது. இதெல்லாம் வந்து காம் தர்ம பகவான் இந்த பதத்தில் அதெல்லாம் குறிப்பிடவில்லை. ஆணும் பெண்ணும் இணைந்து குழந்தைகளை வந்து பெற்றெடுப்பதற்காக இருந்துச்சு அப்படின்னா அதற்கு பெயர் தர்மம் என்று அழைக்கப்படுகிறது. அதாவது ஒரு விதை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், நிலத்துல போடுறோம், முளைக்குது. இது எதுனா தவறா? கண்டிப்பாக கிடையாது. அதே போலதான் வந்து குழந்தைகளை பெற்றெடுப்பதும் இதில் எந்த விதமான தவறுகளும் கிடையாது. அதனாலதான் பகவான் இங்கே வந்து தர்மம் என்று அழைக்கப்படுகிறது. நம்ம விருப்பம் போல வந்து இந்த புலனின்பத்திற்காக செய்யப்படும் காமம் வந்து கிருஷ்ணர் கிடையவே கிடையாது. பகவான் அதை வந்து சொல்லவே இல்லை. அது வந்து புலனின்பத்திற்காக காமம் செய்வதை ஒரு மனிதன் தவிர்க்க வேண்டும். அதுக்கப்புறம் வந்து விபச்சாரம், இதுவும் வந்து தர்மம் கிடையவே கிடையாது. இந்த காமமும் வந்து கிருஷ்ணர் கிடையவே கிடையாது. குறிப்பாகவே வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து முடிந்தவரை இந்த காமத்தை குறைக்க வேண்டும். ஒரு மனிதன் எந்த அளவுக்கு காமத்தில் ஈடுபடுகின்றானோ அந்த அளவுக்கு ஒருவனுடைய சக்தி குறைந்து கொண்டே செல்லும். ஏன் அப்படின்னா வந்து இந்த காமமே வந்து சில நொடி பொழுது, இந்த நொடி பொழுது இருக்கா, அதுக்கப்புறம் வந்து குறிப்பாக ஆணுடைய சரீரத்தில் இருந்து பார்த்தோம் அப்படின்னா பல விந்துக்கள், நிறைய விந்துக்கள் என்ன செல்க சென்று கொண்டே இருக்கின்றன. அந்த விந்துக்கள் தயாராகுவதற்கு அறிவியல் விஞ்ஞானிகள் குறிப்பிடுகின்றார்கள், ஒரு சொட்டு விந்துக்களுக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபது சொட்டு ரத்தம் மேல் தேவைப்படுகின்றன. இந்த இந்த ஒரு சொட்டு ரத்தத்துக்கு நம்ம எவ்வளவோ சாப்பிடணும், எவ்வளவோ சாப்பிட்டு அதுக்கப்புறம் பல நாட்கள் ஆன பிறகுதான் வந்து இந்த ஒரு சொட்டு ரத்தம் உருவாகுவதற்கு, ரத்தம் உருவாகும் முதல்ல வந்து சாப்பிடணும். சாப்பிட்டதை வந்து என்ன செய்யும், உடலை வந்து நல்லதெல்லாம் எடுத்துக்கிட்டு கெட்டதெல்லாம் வந்து மலம் ஜலம் வழியாக அனுப்பிவிடும். அந்த நல்லதுலேருந்து என்ன பண்ணும், மீண்டும் வந்து இந்த உடல் வந்து ரத்தமாக மாற்றும். அப்படி ரத்தமாக மாற்றிய பிறகு விந்துக்களாக மாறுகின்றது. இது போல வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு இந்த உடல் தயாரிக்கின்றது. அதை நம்ம என்ன செய்கின்றோம் அப்படின்னா ஒரு நொடி பொழுதில் வீணடித்து விடுகின்றோம். அதுக்கப்புறம் சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டு இருக்கின்றன, ஒரு மனிதன் எந்த அளவுக்கு வந்து விந்துக்களை வந்து விட்டு விடுகின்றானோ அந்த அளவுக்கு உடல் வந்து பலவீனமாகிவிடும். ஸ்ரீல பிரபுபாதர் குறிப்பிடுகின்றார் ஸ்ரீமத் பாகவதத்தில் வந்து ஒரு மனிதன் அதிகப்படியாக காமசுகத்தில் ஈடுபட்டால் வந்து நோய் நோய் கிருமிகள் அதிகமாக தாக்கும். ஏன் அப்படின்னா வந்து உடல்ல வந்து பலம் குறைந்து விட்டால் அதுக்கப்புறம் நோய் கிருமிகள் அதிகப்படியாக தாக்கும். அதுக்கப்புறம் வந்து ஒரு மனிதனுடைய ஞாபக சக்தி, இன்னைக்கெல்லாம் பிரம்மச்சாரிகள் பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் எந்த விஷயத்தை வந்து எல்லா விஷயத்தையுமே அவர்களால் அதிகமாக ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியும். அதாவது குடும்பஸ்தர்கள் எந்த அளவுக்கு ஞாபகம் வைத்துக் கொள்கின்றார்களோ அதை விட வந்து பிரம்மச்சாரிகளால் அதிகமாக ஞாபகம் வைத்துக் கொள்ள முடியும். ஏன் அப்படின்னா இந்த விந்துக்கள் வந்து உடலில் காக்கப்பட்டால் அற்புதமான உடலுக்கு வந்து பலம், அதுக்கப்புறம் ஞாபக சக்தி, இதெல்லாம் வந்து அபாரமாக இருக்கும். அதனால் ஒரு மனிதன் வந்து அதிகப்படியான காமத்தில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். குழந்தைகளை பெறுவதற்காக மட்டும் காமத்தில் ஈடுபட வேண்டும். அப்படி ஈடுபட்டால் அதற்கு பகவான் இங்கே தர்மம் என்று அழைக்கின்றார். அதுக்கப்புறம் இங்கே குறிப்பிடுகின்றார் பலம் பலவதாம் சாகம், அதாவது பலசாலிகளில் இருக்கின்ற பலமும் நானே அப்படின்னு பகவான் இங்கே குறிப்பிடுகின்றார். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. நன்றி, வணக்கம். உங்கள் சேவகன் ரசிகா கோவிந்ததாஸ். ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். ஹரி ஓம் தத்சத்.